வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லிசாலினி கமல்நாதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி நிதிய பணம் வாரியிறைப்பு, 11 மாதங்களில் 300 கோடி ரூபாய் செலவு. ஜனாதிபதி அலுவலகத்தில் நத்தார் கரோல் இசை நிகழ்ச்சி. 13 வகையான தரமற்ற மருந்துகள் இறக்குமதி, வைத்தியர் சமல் சஞ்சீவ. கொழும்பு பங்குச்சந்தை வரலாற்றில் புதிய சாதனை.
வவுனியா மாநகரில் லங்கா டைல்ஸ் ஏக விநியோகஸ்தர் ஜெய்ராம் சர்மிக்கில்.
லங்கா டைல்ஸின் 2x2 floor tiles, 2x1 வால் டைல்ஸ்.
உங்களுக்காக லங்கா டைல்ஸ் 2க்கு 1 அளவிலான டைல்ஸ்களில் 40% பிரம்மாண்டமான விலைக்கழிவுடன்.
அதே போன்று லங்கா டைல்ஸின் 2க்கு 2 டைல்ஸ்கள் 40% பெரும் விலை கழிவுடன்.
பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் ஜெய்ராம் சர்மிக்.
இலக்கம் 7, முதலாம் குறுக்கு தெரு, வவுனியா.
தொடர்புகளுக்கு 0771853478.
மாபெரும் விலை கழிவு.
தொடர்வன இலங்கை செய்திகள். ஜனாதிபதி நிதியத்தில் இருந்து கடந்த 11 மாதங்களில் 300 கோடி ரூபாய் செலவிடப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதில் பொதுமக்களின் பல்வேறு நோய்களுக்கான சிகிச்சைகளுக்கு உதவியாக 58 கோடி ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. அதற்கு மேலதிகமாக காப்போத உயர்தர மாணவர்களுக்கான புலமை பரிசில் நிதியாக 32 கோடி ரூபாயும், மகாபொல புலமை பரிசில் நிதியத்தின் ஊடாக 16 கோடி ரூபாவும், இளம் பராயணத்தினரின் நலனோம்புகை திட்டங்களுக்கு 15 கோடி ரூபாயும், பிக்குமார் கல்விக்காக 3 கோடி ரூபாயும் செலவிடப்பட்டுள்ளது. முன்னைய காலங்களில் ஜனாதிபதி நிதியத்தின் செயற்பாடுகள் குறிப்பிட்ட சில துறைகளில் மட்டும் வரையறுக்கப்பட்டிருந்த நிலையில், முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க தனது பதவிக்காலத்தில் ஆரம்ப வகுப்பு தொடக்கம் உயர்தரம் வரையான பாடசாலை மாணவர்களுக்கான புலமை பரிசில் உள்ளிட்ட புதிய திட்டங்களின் மூலம் ஜனாதிபதி நிதியத்தின் செயற்பாடுகளை விஸ்தரித்துள்ளார். அதன் ஊடாக கூடுதலான பொதுமக்கள் ஜனாதிபதி நிதியத்தின் மூலம் பயனடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஜனாதிபதி அலுவலகம், முப்படையினர், காவல்துறை இணைந்து வருடாந்தம் நடாத்தும் நத்தார் விசேட கரோலிசை நிகழ்ச்சி தொழில் அமைச்சரும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சருமான அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தலைமையில் நேற்று ஆரம்பமானது. நத்தார் கரோல் இசை நிகழ்ச்சியை முன்னிட்டு ஜனாதிபதி அலுவலக வளாகம் மற்றும் அதனை சூழ உள்ள பகுதிகள் மின்னொளியால் அலங்கரிக்கப்பட்டிருந்ததோடு இலங்கை இராணுவத்தின் பாடல் குழு மற்றும் இசைக்குழுவினரால் நேற்றைய தினம் நத்தார் கரோல் கச்சேரி நிகழ்த்தப்பட்டது. இந்த கிறிஸ்துமஸ் கரோல் இசை நிகழ்ச்சி எதிர்வரும் டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி வரை தினமும் இரவு 7 மணி முதல் ஜனாதிபதி செயலக வளாகத்தில் நடைபெறவுள்ளது. இன்றைய தினம் இலங்கை விமானப்படையின் பாடல் மற்றும் இசைக்குழு இணைந்து கிறிஸ்துமஸ் கரோல் இசை நிகழ்ச்சியை நடத்த உள்ளனர்.
நேற்றைய கரோல் இசை நிகழ்ச்சியை நீதி மற்றும் திட்டமிடல் பிரதியமைச்சர் கலாநிதி கர்சன சூரியபெரும, பாராளுமன்ற உறுப்பினர்களான வைத்தியர் நஜித் இந்திக, லக்மாலி கேமச்சந்திர, ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்க உள்ளிட்டோர் பார்வையிட்டனர். இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்ட மேலும் 13 வகை மருந்துகள் முறையான தரயின்மை காரணமாக கடந்த 2 வாரங்களுக்குள் பயன்பாட்டில் இருந்து விலக்கிக் கொள்ளப்பட்டுள்ளதாக வைத்தியர்கள் மற்றும் சிவில் உரிமைகள் சங்கத்தின் தலைவர் வைத்தியர் சமல் சஞ்சீவ தெரிவித்துள்ளார். இவ்வாறு 13 மருந்து குழுக்களும் கடந்த வாரம் 8 மருந்து குழுக்களும் இந்த வாரம் 5 மருந்து குழுக்களும் அகற்றப்பட்டுள்ளதாக கூறும் வைத்தியர் தாம் நீக்கப்பட்ட 8 மருந்துகள் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். மருந்துகளை கொண்டு வந்தவர்கள் தொடர்பில் விசாரணை நடத்துமாறு முறைப்பாட்டில் கோரப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை கடந்த 3 வருடங்களில் மாத்திரம் சுமார் 300 மருந்து குழுக்கள் பாவனையில் இருந்து விலக்கப்பட்டுள்ளதாகவும் நிமோனியா, மூளைக்காய்ச்சல் உள்ளிட்ட பல தொற்று நிலைமைகளுக்கு பயன்படுத்தப்படும் மருந்துகள் இருப்பதாகவும் சமல் சஞ்சீவ தெரிவித்துள்ளார். ஒவ்வொரு வாரமும் இவ்வாறு மருந்து சீரழிவு காரணமாக மருந்து குழுக்கள் அகற்றப்படுவதாகவும், ஆனால் இந்த மருந்துகளை இறக்குமதி செய்வது தொடர்பில் பணியாற்றிய அதிகாரிகள் தொடர்பில் சுகாதார அமைச்சினால் முறையான வேலை திட்டம் ஒன்றை ஸ்தாபிக்க முடியவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஒவ்வொரு வாரமும் தரம் குறைந்த மருந்துகளை அகற்றுவதனால் நாட்டின் கருவூலத்திற்கு பாரிய சேதம் ஏற்படும் எனவும் தற்போதைய சுகாதார அமைச்சர் இவ்விடயம் தொடர்பில் உடனடி கவனம் செலுத்த வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அனைத்து அரசு நிறுவனங்களும் மருந்து இறக்குமதி பொறிமுறையில் தலையிட்டு அடுத்த வருடம் இந்நிலை ஏற்படாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும் எனவும், இல்லையில் வெற்றிகரமான முறைமை மாற்றத்தை நம்ப முடியாது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தேசிய கைவினை பேரவையின் தலைவராக வடிவமைப்பு மற்றும் தயாரிப்பு மேம்பாட்டு நிபுணர் கலாநிதி ஆயிஷா விக்ரமசிங்க நியமிக்கப்பட்டுள்ளார். கைத்தொழில் அமைச்சர் சுனில் ஹந்தும்நெத்தி உத்தியோகபூர்வமாக குறித்த நியமனத்தை வழங்கினார். கைத்தொழில் மற்றும் தொழில் முனைவோர் மேம்பாட்டு அமைச்சகத்தின் கீழ் இயங்கும் தேசிய கைவினை கவுன்சில் உள்ளூர் கைவினை துறையை மேம்படுத்துவதிலும் முக்கியம் பங்காற்றுகிறது. கலாநிதி விக்ரமசிங்க மொரட்டுவ பல்கலைக்கழகத்தில் சிரேஷ்ட விரிவுரையாளராக 2006ஆம் ஆண்டு முதல் பெசன் டிசைன் மற்றும் தயாரிப்பு மேம்பாட்டில் நிபுணத்துவம் ஏற்றுள்ளார். இலங்கை, ஐக்கிய ராச்சியம் மற்றும் america வில் இருந்து விளம்பரம் மற்றும் வடிவமைப்பில் விரிவான தொழில்முறை அனுபவத்தையும் கொண்டுள்ளார். காலி சவுத்லண்ட்ஸ் கல்லூரியின் பழைய மாணவரான கலாநிதி விக்ரமசிங்க மொரட்டுவ பல்கலைக்கழகத்தில் ஆடை வடிவமைப்பு மற்றும் தயாரிப்பு மேம்பாடு ஆகியவற்றில் முதல் தரத்தில் பட்டம் பெற்றுள்ளார். அவர் லண்டனில் உள்ள கலை பல்கலைக்கழகத்தில் முதுகலை பட்டமும் இலங்கையின் காட்சி மற்றும் நிகழ்த்துகலை பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்டமும் பெற்றுள்ளார்.
இலங்கையுடன் இணைந்து மக்களுக்கு அரசு சேவைகளை வழங்குவதை மேம்படுத்துவதற்கான முயற்சிகளில் இந்தியா ஈடுபட உள்ளது. இதன் ஒரு கட்டமாக டிஜிட்டல் அடையாள திட்டத்தை செயற்படுத்த உள்ளது. அடுத்த மாதம் இதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட உள்ளதாக வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். கடந்த வாரம் ஜனாதிபதி anura திசாநாயக்க இந்தியாவுக்கு விஜயம் செய்த போது இந்தியா மேற்கொண்ட வெற்றிகரமான மக்களை மையமாக கொண்ட டிஜிட்டல் மயமாக்கல் திட்டம் தொடர்பாக கலந்துரையாடினர். இதற்கு பதிலளிக்கும் விதமாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இலங்கையின் முயற்சிகளுக்கு உதவ இந்தியா தயாராக இருப்பதாகவும் இலங்கையில் டிஜிட்டல் அடையாள அட்டை திட்டத்தை விரைவாக செயற்படுத்த ஒப்புக்கொண்டதாகவும் ஹேரத் தெரிவித்துள்ளார். இந்த திட்டத்தில் ஊழல் குறைவாக இருக்கும். அத்துடன் இது மில்லியன் கணக்கான மக்களுக்கு பயனளித்த இந்தியாவின் ஆதார அட்டையை போன்றது என்றும் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். இந்தியாவில் அரசு துறையின் மிகவும் வெற்றிகரமான டிஜிட்டல் மயமாக்கல் உலகவியல் பாராட்டை பெற்றுள்ளது என்றும் ஹேரத் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியின் கீழ் வரும் டிஜிட்டல் பொருளாதார விவகார அமைச்சகமும் தகவல் தொடர்பு தொழில்நுட்ப நிறுவனமும் இந்திய அரசாங்கத்துடன் இணைந்து இந்த திட்டத்தை செயற்படுத்தும். இது தொடர்பான முன்னெடுப்புகளை மேற்கொள்ள இந்திய அரசாங்க குழு அடுத்த மாதம் இலங்கைக்கு வருகை தர உள்ளது. இதன்படி புதிய அரசாங்கம் பதவியேற்ற பின்னர் ஆரம்பமாகும் முதல் இந்திய முதலீட்டு திட்டம் இதுவாக இருக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு பங்கு சந்தை இன்று மற்றும் ஒரு மைல்கல்லை எட்டியுள்ளது. அதன்படி இன்று முற்பகல் கொழும்பு பங்கு சந்தையின் அனைத்து பங்கு விலை சுட்டன் வரலாற்றில் முதன்முறையாக 15,000 புள்ளிகளை தாண்டியுள்ளது. மதியம் 12:15 வரையில் அனைத்து பங்கு விலை சுட்டன் 247.44 புள்ளிகளை பெற்று 15,058.14 புள்ளிகளாக பதிவாகியுள்ளது. அத்துடன் SNPSL 20 பங்கு விலை சுட்டன் இன்று மதியம் 12:15 வரையில் 4,509.22 புள்ளிகளை பதிவு செய்துள்ளது. அதன்படி மொத்த புரள்வு 5.55 பில்லியன் ரூபாவாக பதிவாகியுள்ளது. இனம் காண முடியாத நோய் தாக்கத்தின் காரணமாக 5 ஏக்கர் சம்பா நெற்செய்கை முற்று முழுதாக அழிவடைந்துள்ளது. புளியம்பொக்கனை கமநல சேவை பிரிவுக்குட்பட்ட புளியம்பொக்கனை சின்னவராணி என்னும் பகுதியில் பெரும்போக சம்பா நெற்செய்கையில் ஈடுபட்டிருந்த விவசாயி ஒருவரது நெற்செய்கை 70 நாட்கள் கடந்த நிலையில் இனங்காண முடியாத நோய் தாக்கம் காரணமாக 5 ஏக்கர் அளவில் சம்பா நெற்செய்கை முற்று முழுதாக அழிந்து நீரில் கரைந்துள்ளது. இது தொடர்பாக எமது பகுதி விவசாய அமைப்புகள் மற்றும் கமநல சேவை திணைக்களத்தினர் எமது பகுதிக்கு வருகை தந்து எனது நெற்செய்கைக்கு ஏற்பட்டுள்ள அழிவுக்கான காரணத்தினை கண்டறிய வேண்டும் எனவும், இந்நிலை தொடருமாயின் இனிவரும் காலங்களில் நெற்செய்கை மேற்கொள்வது மிகவும் கடினமாக அமையும் எனவும், தற்பொழுது நாட்டில் அரிசி பெரும் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ள நிலையில் தனக்கு ஏற்பட்டுள்ள அழிவினை நிவர்த்தி செய்ய முடியாத நிலையில் பெரும் மன உளைச்சலுக்கு உள்ளாகியுள்ளதாக விவசாயி கவலை தெரிவித்துள்ளார்.
நான் சர்வாபுரம் புளியகம்பர கமகாரம் உட்பட்ட சின்னவர் இடத்தில் கமன் வயல் செய்துள்ளேன். நீண்ட காலமாக செய்து வந்துள்ளேன். இக்காலத்தில் இந்த நோய் என்ன நோய் என்று எனக்கு தெரியாது. எனது வயல் முற்றாக அழிந்துள்ள 5 ஏக்கர் வயல் அழிந்துள்ளது. என்ன காரணம் என்று எனக்கு தெரியாது. இதுக்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நேரடியாக வந்து பார்வையிட்டு இதுக்கான நஷ்டஈடையோ பெற்றுத்தருமாறு தாழ்மை கேட்டுக்கொள்வதோடு, மற்றது இப்படியே வருமானம் அடுத்த வருங்காலத்தில் எனது விவசாயத்தை மேற்கொள்ள முடியாத சூழ்நிலையில் உள்ளேன். இதுக்கு இன்னும் ஒரு காரணம் இருக்கின்றது. அமைப்புகள் வந்து சென்று கமங்களை பார்க்காதனால் அதுக்கு ஏன்னா நீரேரிகளை கால்வாயில வெட்டி அகற்ற முடியாத காரணமும் ஒன்று இருக்கின்றது. அடுத்தது இந்த பகுதிக்கு சின்னவரணி என்ற பகுதிக்குள் வீதியே இல்லை, கமத்துக்கு செல்வதற்கு வீதியே இல்லாத காரணங்கள் ஒன்று இருக்கின்றது. அதை வந்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இது இன்று வரைக்கும் வந்து பார்க்கவில்லை. இவ்வளவு தூரம் நாங்கள் சொல்லியும் பார்க்கவில்லை. கழிவாய்க்கால் அமைக்கப்படவில்லை. அமைப்புகள் காசு பெற்றுக் கொண்டிருக்கின்றே தவிர ஆனால் இதுக்கான வாய்க்கால் அமைப்பதை பற்றி சிந்திக்கவே இல்லை. இதுவும் ஒரு காரணம் அந்த வயல் இல்லாமல் போனது.
யாழ்ப்பாணம் தென்மராட்சி பிரதேச செயலர் பிரிவிற்குட்பட்ட உசன் விடத்தற்பளை பிரதான வீதி நீண்ட காலமாக குன்றும் குழியுமாக இருப்பதாகவும் மழைக்காலங்களில் குறித்த வீதியில் வெள்ள நீர் தேங்கி நிற்பதால் மக்கள் போக்குவரத்திற்காக வீதியை பயன்படுத்த முடியாத நிலையில் உள்ளதாக கவலை தெரிவித்துள்ளனர். வடக்கு மாகாண வீதி அபிவிருத்தி திணைக்களத்திற்கு உட்பட்ட இந்த வீதியால் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து போக்குவரத்து சேவையில் ஈடுபட்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் உள்ள குறித்த வீதியில் தற்போது வெள்ள நீர் தேங்கி நிற்கின்றது. அதேவேளை குன்றும் குழியுமாக காணப்படுவதால் மக்கள் போக்குவரத்துக்காக பெரும் சிரமப்படுகின்றனர். இந்த வீதியை புனரமைத்து தருவதாக அதிகாரிகள் கூறியிருந்த நிலையிலும் இவ்வளவு காலமாக எந்த செயற்பாடுகளும் முன்னெடுக்கப்படவில்லை என மக்கள் தெரிவித்துள்ளனர். அத்துடன் 2025ஆம் ஆண்டில் வீதியை புனரமைத்து தராதுவிட்டால் மாபெரும் மக்கள் போராட்டம் ஒன்றை மேற்கொள்ள வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுவோம் என்று பிரதேச மக்கள் தெரிவித்துள்ளனர்.
இந்த ரோட் வந்து கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச காலத்திலிருந்து இதே மாதிரி தான் இருக்குது. இது பாடசாலை ரோட், அடுத்தது வந்து சொல்லி சிடிபி பஸ் ஓடுற ரோட். நாங்களும் இதெல்லாம் வியாபாரம் செய்கிற நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷமாக இப்படியே தான் இருக்குது. என்னென்னு சொன்னால் 2025ஆம் ஆண்டு எங்களோட அமைப்புகளால் இதை சரி செய்தார் என்று சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இதை செய்து தராமல் போகுமாக இருந்தால் நாங்கள் வந்து பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை எங்களுடைய ஒரு ஆர்டிஎஸ்களாலேயோ எங்களுடைய ஒரு அமைப்புகளால் செய்வோம் கட்டாயம். அடுத்த கட்டம் இதை வந்து எங்களோட அடுத்த அரசாங்கம் இதை நிறைவேற்றி தரும்ன்றதுல எங்களோட ஒரு மக்கள் நம்பிக்கையா இருக்கிறோம்.
வாழைச்சேனை பிரதேச செயலகத்தின் முன்னாள் கிராம உத்தியோகத்தர் மீது தாக்குதல் நடத்தியவர்களை கைது செய்ய கோரி உத்தியோகத்தர்கள் ஆர்ப்பாட்டம் செய்துள்ளனர். மட்டக்களப்பு வாழைச்சேனை பிரதேச செயலக கிராம உத்தியோகத்தர் ஒருவர் தாக்கப்பட்டதை கண்டித்து இதற்கு காரணமானவர்களை கைது செய்து சட்டத்தின் முன் நிறுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்க கோரி பிரதேச செயலகத்தின் முன்னாள் உத்தியோகத்தர்கள் இன்று திங்கட்கிழமை கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
கடந்த 20ஆம் தேதி கோரளை பெற்று வாழைச்சேனை பிரதேச செயலகத்தில் கடமையாற்றி வரும் கிராம உத்தியோகத்தர் கடமை நிமித்தம் தனது பிரதேசத்திற்கு சென்று வரும் போது சில நபர்களினால் தாக்கப்பட்டதை அடுத்து அவர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இவ்வாறு கிராம உத்தியோகத்தர் மீது தாக்குதல் மேற்கொண்டவர்களை போலீசார் கைது செய்யவில்லை. இந்த தாக்குதலை கண்டித்து போலீசார் சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு கோரி பிரதேச செயலகத்தில் கடமையாற்றும் உத்தியோகத்தர்கள் பிரதேச செயலகத்தின் முன்னால் ஒன்று திரண்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்போது கைது செய், கைது செய், தாக்கியவரை அரச உத்தியோகத்தரின் பாதுகாப்பை உறுதி செய், கடமையை செய்தால் உயிருக்கு அச்சுறுத்தலா, அரச பணியாளர்கள் மீதான தாக்குதலுக்கு எப்போது தீர்வு போன்ற வாசகங்கள் கொண்ட சுலோகங்களை ஏந்தியவாறு கோஷங்கள் எழுப்பியவாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதை அடுத்து அங்கு வாழைச்சேனை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி வசந்த பண்டார சென்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களின் கலந்துரையாடினார். இதனைத் தொடர்ந்து ஆர்ப்பாட்டக்காரர்கள் போலீஸ் நிலைய பொறுப்பு அதிகாரியிடமும் பிரதேச செயலாளரிடமும் மகஜர் ஒன்றை கையளித்ததை அடுத்து போலீஸ் பொறுப்பு அதிகாரி குறித்த சந்தேக நபர் தலைமறைவாகியுள்ளதாகவும் அவரை போலீசார் வலை வீசி தேடி வருவதாகவும் கைது செய்து நீதிமன்றில் ஆயர்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் ஆர்ப்பாட்டக்காரரிடம் உறுதிமொழி வழங்கியதை அடுத்து ஆர்ப்பாட்டக்காரர்கள் அங்கிருந்து போராட்டத்தை கைவிட்டு சென்றனர். தொடர்பான உலகச் செய்திகள். தெற்கு பிரேசிலின் சுற்றுலா நகரமான கிராமடோவில் தனியார் விமானம் ஒன்று விபத்துக்குள்ளாகியுள்ளது. அத்துடன் அதில் பயணித்த விமானத்தின் உரிமையாளர் உள்ளிட்ட 10 பேர் உயிரிழந்ததாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அதே நேரம் தரையிலிருந்து 17 பேர் காயமடைந்ததுடன் 12 பேர் தொடர்ந்தும் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். பிரேசிலின் கனேலா விமான நிலையத்திலிருந்து ஜூண்டியாய் பகுதிக்கு பயணித்த சிறிய ரக விமானம் ஒன்றை இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த விமானம் சீரற்ற காலநிலைக்கு மத்தியில் பயணித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதே நேரம் குறித்த விபத்துக்கான காரணத்தை கண்டறிவதற்கான விசாரணைகளை பிரேசிலின் வானூர்தி விபத்து விசாரணை பிரிவு ஆரம்பித்துள்ளது. அமெரிக்காவின் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள donald trump பனாமா கால்வாயை மீண்டும் அமெரிக்காவின் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர உள்ளதாக அறிவித்துள்ளார். மத்திய america ஊடாக செல்லும் அமெரிக்க கப்பல்கள் மற்றும் பிற கப்பல்கள் மீது பனாமா அதிக வரியை விதிப்பதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். அரிசோனா மாநிலத்தில் நடைபெற்ற பேரணியில் பனாமா கால்வாயில் சீனாவின் செல்வாக்கு குறித்து எச்சரிக்கும் வகையில் அமெரிக்காவின் ஜனாதிபதியாக தெரிவாகியுள்ள donald trump இதனை தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
Especially knowing the extraordinary generosity that has been bestowed to Panama, I say very foolishly, by the United States. This complete ripoff of our country will immediately stop. It's going to stop.
இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு அவர் பனாமா கால்வாய் மீது அமெரிக்க கொடியின் படம் இருக்கும் வகையிலான புகைப்படத்தை தமது சமூக ஊடகத்தில் பதிவிட்டு அமெரிக்க கால்வாய்க்கு வரவேற்கிறோம் என குறிப்பிட்டுள்ளார்.
உலகம் முழுவதும் கிறிஸ்தவ பண்டிகையான கிறிஸ்துமஸ் வரும் 25ஆம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. இதற்காக கிறிஸ்தவ மதத்தினர் தயாராகி வருகின்றனர். அந்த வகையில் கிறிஸ்துமஸ் பண்டிகையொட்டி ஜெர்மன் நாட்டின் சன்டோனி அன்ஹட் மாகாணம் மேக்டக்பர்க் நகரின் மையப்பகுதியில் சந்தை அமைக்கப்பட்டிருந்தது. இந்த சந்தையில் கடந்த வெள்ளிக்கிழமை இரவு குவிந்த மக்கள் கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கு தேவையான கேக், பரிசு பொருட்கள் உள்ளிட்டவற்றை வாங்கிக் கொண்டிருந்தனர். அப்போது அங்கு வேகமாக வந்த கார் சந்தைக்குள் புகுந்தது. இதில் சந்தையில் பொருட்கள் வாங்கிக் கொண்டிருந்தவர்கள் மீது கார் மோதியது. இந்த கோர விபத்தில் 2 பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் 60க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். தகவல் அறிந்து விரைந்து வந்த போலீசார் படுகாயமடைந்தவர்களை மீட்டு அருகில் உள்ள மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுமதித்திருந்தனர். மேலும் கார் விபத்தை ஏற்படுத்திய சவுதி அரேபியாவைச் சேர்ந்த 50 வயதான வைத்தியரை கைது செய்த போலீசார் மேற்கொண்ட முதற்கட்ட விசாரணையில் இது பயங்கரவாத தாக்குதல் என தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் உலக பணக்காரர்களில் ஒருவரான எலான் மஸ்க் தனது எக்ஸ் தள பதிவில் ஜெர்மன் ஜனாதிபதி ஒலாஃப் சோல்ஸ் உடனடியாக பதவி விலக வேண்டும் என்று பதிவிட்டுள்ளார். இது குறித்து அவர் தனது பதிவில் சோல்ஸ் திறமையற்ற முட்டாள், அவர் பதவி விலக வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். எலான் மஸ்கின் இந்த பதிவு தற்போது இணையத்தில் பெரும் பேசுபொருளாக மாறியுள்ளது. அடுத்து வருவன விளையாட்டு செய்திகள். இலங்கை கிரிக்கெட் சபையின் நிர்வாக பொதுக்கூட்டம் கடந்த வெள்ளிக்கிழமை கொழும்பில் நடைபெற்றது. இதன்போது இலங்கை கிரிக்கெட்டின் யாப்பில் புதிய மாற்றங்கள் மேற்கொள்ளப்படுவதற்கான அனுமதி இதன்போது வழங்கப்பட்டது. புதிய யாப்பு மாற்றங்களில் முக்கிய விடயமாக தீர்மானங்களின் போது வாக்களிக்கும் உரிமை 147 உறுப்பினர்களில் இருந்து 60 உறுப்பினர்களுக்கு மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் நிதி முகாமைத்துவம் சார்ந்த விடயங்களில் வெளிப்படைத்தன்மையினை பேணுவதனை உறுதிப்படுத்துவதும் புதிய யாப்பில் உள்ளடக்கப்பட்ட மற்ற முக்கிய விடயமாக மாறுகின்றது. யாப்பு மாற்றங்களுக்கு மேலதிகமாக 2025ஆம் ஆண்டுக்கான இலங்கை கிரிக்கெட்டின் நிர்வாக தேர்தல்கள் குழுவினை நியமிக்கும் நிகழ்வும் பொதுக்கூட்டத்தின் போது இடம்பெற்றது. அந்த வகையில் ஓய்வு பெற்ற நீதிபதி மலானி குணரட்ன தலைமையிலான 4 பேர் அடங்கிய தேர்தல் குழு 2025ஆம் ஆண்டுக்கான இலங்கை கிரிக்கெட் சபையின் நிர்வாக தேர்தல்களை முகாமை செய்ய இருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தான் அணி தென்னாப்பிரிக்காவில் சுற்றுப்பயணம் செய்து விளையாடி வருகிறது. முதலில் நடந்த 20க்கு 20 தொடரை தென்னாப்பிரிக்கா கைப்பற்றியது. அடுத்து நடந்த ஒருநாள் தொடரின் முதல் இரு போட்டிகளில் பாகிஸ்தான் வென்று தொடரை 2-0 என கைப்பற்றியது. இந்நிலையில் இரு அணிகளுக்கு இடையிலான மூன்றாவது மற்றும் கடைசி ஒருநாள் போட்டி ஜோகனஸ்பர்கில் நடைபெற்றது. இதில் நாணய சுழற்சியில் வென்ற தென்னாப்பிரிக்கா பந்து வீச்சை தேர்வு செய்தது. மழை காரணமாக போட்டி 47 ஓவராக குறைக்கப்பட்டது. அதன்படி முதலில் துடுப்படுத்த ஆடிய பாகிஸ்தான் நிர்ணயிக்கப்பட்ட 47 ஓவரில் 9 விக்கெட்டுகளுக்கு 308 ஓட்டங்களை குவித்தது.
தொடக்க ஆட்டக்காரர் சயீம் அயூப் சிறப்பாக ஆடி சதமடித்ததில் 101 ஓட்டங்களில் ஆட்டமிழந்தார். தென்னாப்பிரிக்கா சார்பில் ரபாடா 3 விக்கெட்டும் ஜான்சன் போர்டுயின் தலா 2 விக்கெட்டும் வீழ்த்தினர். இதனை அடுத்து களமிறங்கிய தென்னாப்பிரிக்கா 42 ஓவரில் 271 ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்தது. இதன் மூலம் பாகிஸ்தான் டக்வொர்த் லூயிஸ் முறையில் 36 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. மேலும் ஒரு நாள் தொடரை 3-0 என முழுமையாக கைப்பற்றியது. ஆட்ட நாயகன் மற்றும் தொடர் நாயகன் விருது சயீம் அயூபுக்கு அளிக்கப்பட்டது. இதன் மூலம் தென்னாப்பிரிக்காவை அதன் சொந்த மண்ணிலேயே ஒரு நாள் தொடரில் வெள்ளையடிப்பு செய்த அணி என்ற வரலாற்று சாதனையை படைத்துள்ளது பாகிஸ்தான். இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.